வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெம்பக்கோட்டை ஒன்றியம் ஆலங்குளத்தில் அமைந்துள்ள திமுக அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணி கட்சியினருக்கான முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கூட்டத்திற்கு வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜெயபாண்டியன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை சிறப்பாக எதிர்கொள்ளும் வகையில் வாக்காளர் பட்டியல் திருத்தம், புதிய வாக்காளர்களை சேர்த்தல், வாக்காளர் விழிப்புணர்வு பணிகள், வீடு வீடாக சென்று வாக்காளர் தொடர்பான பணிகளை மேற்கொள்வது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. மேலும், திமுக கூட்டணியை சேர்ந்த கட்சியினர் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு கட்சி தலைமை அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகளுக்காக முக்கிய முன்னேற்பாடாக அமைந்தது.